1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு போடுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரவை கோதுமை மாவில் எல்லாம் கலந்து வர மாதிரி இந்த எண்ணெயை நல்லா கலந்து கொடுத்துடலாம். பூரி மாவை பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் தண்ணி விட்டு. பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டாக தான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரவையெல்லாம் கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு 5 நிமிஷம். ஒரு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சம் கொத்தமல்லி, இது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எள்ளு போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கலந்துக்கணும். இதையும் கலந்து எடுத்து வச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். 2 உருளைக்கிழங்கு வேவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப எல்லாம் மசிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே சோம்பு போடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, பொடியாக நறுக்குன்னு ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். அரை ஸ்பூன் கறி மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா. பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறேன். 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பச்சை வாசம்லாம் போகட்டும். அப்படியே கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனு. இப்போ இதில் கருவேப்பிலை போடலாம். பச்சை வாசம்லாம் போயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலா வெளியே உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டு இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம் சப்பாத்தி கட்டையில். பாருங்கள், மூடி வச்சுருக்கிற மாவை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. முத வச்சிருந்த விட கூட நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கதா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம அந்த மசாலாவை இது மேலே வச்சுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடலாம். இப்போ நாம் இதை அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே ரோலாக சுற்றிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி இந்த மாவில் கலக்கி வச்சுருக்கிற மாவில் எடுத்து போட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். அதிக எண்ணெயெல்லாம் தேவையில்ல, கொஞ்சம் இருந்தாலே போதும். அப்படியே கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் திருப்பி விடலாம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு அதிக எண்ணெயெல்லாம் தேவையில்லை, சும்மா 2 குழிக்கரண்டி எண்ணெய் இருந்தாலே போதும். இப்போ எடுத்துடலாம், வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம ஒரே மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுட்ருப்போம். பாருங்கள், 1 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு ரவை இருந்தால் போதும். காலையில் இப்படி ஒரு டிஃபன் செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு ஒரு 1/4 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.